Spiritual Jothidam என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த நாள் முருகப்பெருமானின் அருளால் இனிய நல்ல பொழுதாக அமையட்டும். எட்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி மாதம் இருபத்தி மூணாம் நாள் விஸ்வவாசு வருடத்திலே வெள்ளிக்கிழமையான இன்று உத்திராட நட்சத்திரம் சதுர்த்தசி திதி என்ற வளர்பிறையின் பதினாலாவது நாள். இன்றைக்கு பௌர்ணமி திதியும் வந்துடும், பௌர்ணமி விரதமும் உண்டு. இன்றைக்கு திருவோண விரதமும் வந்துடும், சிரவணமும் வந்துடும். உத்திராடம் முடிஞ்சு அதனால் திருவோண விரதமும் உண்டு. இன்றைய நாளிலே இருநூத்தி இருபது நாட்கள் நாம் வருடத்திலே கடந்து வந்துவிட்டோம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்திலே இன்னொரு நூற்றி நாற்பத்தைந்து நாட்கள் கையிலே இருக்கிறது. இன்றைக்கு வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது விரதத்தை கொண்டாடுவதற்கு சிறந்த நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்திலிருந்து பத்து மணி பதினைந்து வரைக்கும், சாயங்கால வேளை நாலு மணி நாற்பத்தைந்துலேருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரைக்கும், கௌரி நல்ல நேரம் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரைக்கும், சாயங்கால வேளையில் ஆறு மணி முப்பதுல வந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரைக்கும். இன்றைய ராகு காலம் பத்தரை மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. குளிகை காலம் காலை ஏழரை மணியிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் மதிய வேளையிலே மூணு மணியிலிருந்து நாலு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளிலே சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். கடக லக்னத்திலே சூரியனின் இருப்பு ஒரு நாழிகை இருபத் முப்பத்தி ஆறு வினாழிகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே சூரியன் உதயம் ஆறு மணி நாலு நிமிடத்துக்கு சூரியன் உதித்து எழுந்து விடுவார். இன்றைக்கு இன்றைக்கு உத்திராட நட்சத்திரம் அப்படிங்கிறத திருவாதிரை புனர்பூசம் என்கிற இந்த மிதுன மற்றும் கடகத்துக்கு சந்திராஷ்டமும் எஃபெக்ட் இருக்கும். கோச்சாரப்படி இன்னைக்கு கோள்கள் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா சூரியனும் புதனும் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையே நமக்கு கடகராசி இருக்கும். கேது சிம்மராசியிலும், செவ்வாய் கன்னிராசியிலும், ராகு பகவான் கும்பராசியிலும், மீனத்திலே சனி பகவான் வக்கரத்திலும், சுக்கிரனும் குருவும் சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடியது மிதுன ராசியில் இருக்கிறார்கள். இன்றைக்கு உத்திராட நட்சத்திரம்னால் மகர ராசிக்குள்ளர இந்த ராகு கேது விட்டு வெளியில் இருக்கக்கூடிய ரெண்டு கிரகங்களில் ஒன்று செவ்வாய், மற்றொன்று சந்திரன் அப்படிங்கிற பெருமையை பெற்றுக்கொள்கிறது.
இன்றைக்கு நிறைய விஷயங்களிலே கல்வியும் தொழிலும் வேலையும் நல்லா கிடைக்கணும். கரெக்டாக வேலை கிடைக்கணும் சார், படித்ததுக்கேற்ற வேலை கிடைக்கணும் அப்படின்னா நிறைய ஸ்தலங்கள், நல்ல நல்ல ஸ்தலங்கள்லாம் இருக்குது. நம்ம போய் சுவாமியை வழிபடும் போது அது புத்தி அப்படிங்கிற புதன், புதனை வழிபடக்கூடிய புதன் ஸ்தலமானது திருவெண்காடு அப்படிங்கிற இடம். ஸ்வேதாரண்ய கோயிலில் போய் மூன்று குளத்திலையும் குளித்து புதனை வழிபட்டு அவருக்கு தீபங்கள் ஏற்றிவிட்டு வரும்போது நல்ல தொழில் வளம், கல்விக்கேற்ற வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இன்றைய நாளிலே ஆயுஷ்மான் ஹோமம் அப்படின்றது உண்டு. அந்த ஹோம யோகம் ஆயுஷ்மான ஆயுஷ் ஹோமம் அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் இன்றைக்கி பண்ணுறதுக்கு நல்ல ஒரு நாள். பௌர்ணமியில் பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். எண்பது வருஷம் தொண்ணூறு வருஷம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பௌர்ணமி தான் கணக்கு. அதனால் இன்றைக்கு அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். வணிஜை கரணம் அப்படிங்கிற கரணம் இன்றைக்கு காலை அப்படின்னா சிவன் அப்படின்னு வச்சுக்கணும். சிவனை வழிபடுவது ரொம்ப பிரசித்தம். ஆயுஷ் அப்படிங்கிறது இந்த யோகத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் நல்ல ஒரு நாளிலே வரலட்சுமி விரதம் இருப்பதனாலே இந்த நாள் ஒரு நல்ல சுபிட்சமான நாள் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த நாளிலே மற்ற ராசிகளுக்கு எப்படி பலன் இருக்குன்னு தொடர்ந்து காணப்போகிறோம். வாருங்கள். வணக்கம் மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே தொழில் ஸ்தானமான மகர ராசிக்குள்ளர சந்திர பகவான் இருக்கிறார். தொழிலிலே நல்ல முன்னேற்றம் வருவதற்கான வாய்ப்பு, சந்தோஷத்தை பெருக்கக்கூடிய சூழ்நிலை, லாபத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. முயற்சியினாலே வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கரெக்டாக கோப்ப பண்ணினீங்கன்னா சுகம் வரவு உண்டு, நன்மை உண்டு, சிரமம் குறையும். மனதிலே எண்ணியபடி எண்ணிய வாங்கு செய்யக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதனால் ஒரு தெளிவான முடிவுகளையும் அந்த முடிவுகள் பாராட்டையும் வெற்றியும் பெற்றுத் தருவதாகவும் நல்லதை நினைத்து வாழ்க்கையிலே மேன்மேலும் வளர்வதற்கான வழிகளையும் அதற்கான ரீப்பிங்னு சொல்லக்கூடிய ப்ரைஸ் அப்படின்னு சொல்லுவோம், பரிசு அப்படின்னு சொல்லுவோம். அந்த பரிசை பெற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. இந்த நாளிலே இரண்டு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் சூரிய பகவானை வழிபடுவதும் ரொம்ப நல்லதொரு சிறப்பான நாளாக அமைத்து கொடுக்கும். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் இரண்டாம் இடமான மிதுன ராசிக்குள்ளரே இருக்கக்கூடிய குருவும் சுக்கிரனும் பணவரவை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும், ஒன்பதாம் இடமான மகர ராசிக்குள்ளரே இன்றைக்கு சந்திர பகவான் உள்ளே நுழைவதனாலே உங்கள் ராசியிலே பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை இந்த சந்திர பகவான் மூன்றாம் இடத்துக்காரனானதனால் அமைவதனும் சில விஷயங்களிலே கொஞ்சம் காரியங்கள் மெதுவாக தான் நடக்கும், அவசரப்படுவதற்கில்லை. முயற்சி ஸ்தானத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சூரிய பகவான் நல்லதை நன்மையாக செய்யக்கூடிய சூழ்நிலையிலே உங்களை முதன்மைப்படுத்தி கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வரவை பெற்றுத்தரும், நன்மையை தரும், சிரமங்களை குறைத்துவிடும், நல்லதொரு பக்தியும் தெளிவையும் மனதிலே கொண்டு வரும். அதனாலே பாராட்டுக்களும் வெற்றிகளும் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகளும் நலம் பல பெறுவதற்கும் வாழ்க்கையிலே விருத்தியை அடைவதற்கான வாய்ப்புகளை இன்றைய நாள் அமைத்துக் கொடுப்பதனால் இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாக அமைகிறது. ஏழு எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே திருவோண விரதம் அப்படின்னு போட்டிருக்கோம். விஷ்ணு பகவானை வழிபடுவதனாலே உங்கள் வாழ்க்கையிலே நல்லதொரு மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளர குரு மற்றும் சுக்கிரன் ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்கிறாங்க. தனத்தை பற்றின எண்ணங்கள், பணம் வருவதற்கான வாய்ப்புகள், இதை பற்றின எண்ணங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இன்றைய நாளிலே அஷ்டமம் அப்படிங்கிற இடம், எட்டு அப்படிங்கிற இடம் மகர ராசி, அங்கே உட்கார்ந்துருக்கிறாரு நமக்கு சந்திர பகவான். அதனால் இந்த புனர்பூசம், மிருகசிரீஷம், திருவாதிரை இவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலையை காட்டுறது. கொஞ்சம் மனசிலே புதிய முயற்சிகள் வரும்போது கொஞ்சம் பார்த்து செய்யலாமேன்னு கொஞ்சம் கமா போட்டு வைங்க. இன்னைக்கு எதையுமே சிரமமான காரியங்கள் இருந்தால் அதை முனைச்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ரொட்டீன்ஸில் இருக்கக்கூடிய செய்யுங்க. கொஞ்சம் பக்தியை மனதிலே கொண்டு வாங்க, தெளிந்து வேலை செய்யுங்கள். எதையுமே யோசிக்கிறதுக்கு முன்னாடி அதை பற்றின ஐடியாஸ் வந்துடணும். அந்த ஐடியா வந்த பிறகு செய்யணும். இல்லைன்னா இன்றைக்கி கொஞ்சம் அதை ஆஃப் பண்ணி வச்சுருங்க, அந்த வேலையை அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரெகக்னேஷன் இருக்கும். இல்லைன்னா பிரச்சனை இல்லை முடியும். இன்றைக்கி வரலட்சுமி நோன்பு இருப்பவர்கள் வரலட்சுமி விரதம் இருப்பார்கள். அதனால் வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை ரொம்ப பிரசித்தமான நாள். இன்றைய நாளிலே நோன்பு இருப்பவர்கள் நோன்பு இருந்து சுவாமியை வழிபடும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் உண்டாகும். இரண்டு ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வணக்கம் கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசியை நேரடியாக பார்க்கக்கூடிய சூழ்நிலையிலே சந்திர பகவான் இருந்தாலும் புனர்பூசம் அப்படிங்கிற நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு சந்திராஷ்டமோட எஃபெக்ட் இருக்கும்.
நல்லதொரு மாற்றத்தை சுகத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய டேவா இந்த டே அமைகிறது. சூரியனும் சந்திரனும் பார்க்கக்கூடிய நாள் நார்மலாக நம்ம சொல்லுவோம் பௌர்ணமி அப்படின்னுவோம். இன்றைய நாளிலே பௌர்ணமி அப்படிங்கிறதுனாலையும் ஆஷாட மாதத்திலே பௌர்ணமி வந்தால் வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறது உண்டாகும். அதனால் இன்றைக்கி வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறதுனால சுவாமியை வழிபடுவதனாலே மங்களகரமான காரியங்கள் நல்லதாக நடக்கும். பக்தி சிரத்தையோடு செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் சுபிட்சத்தை பெற்றுத்தரும். விருத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அடுத்தடுத்து போகக்கூடிய ஸ்டேஜ் எல்லாம் உங்களுக்கு கிளியராக ஐடென்டிஃபை ஆகக்கூடிய டேவாக இந்த டே இருக்குது. நன்மைகள் பலவும் வருவதற்கான வாய்ப்புகளும் வரவுகளும் சுகங்களும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனாலே புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு மேன்மேலும் வளத்தையும் நலத்தையும் பெற்றுத் தருவதாய் அமைவதற்கு இந்த நாள் ஒரு நல்ல ஒரு அடிகோலிய நாளாக அமைகிறது. இந்த நாளிலே மேலும் சிறப்பாக நம்ம பண்ணிக்கொள்ளணும் அப்படின்னாக்க ஒன்று நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் நோன்பு இருப்பதும் நல்லதொரு பலனை தரும். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே, உங்கள் ராசியினின் ஆறாம் இடமான மகர ராசிக்குள்ளர சந்திர பகவான் இருக்கிறது. கொடுத்த காசு திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள், மருத்துவத்திலிருந்து செலவுகளில் மீட்டெடுக்கக்கூடிய சூழ்நிலை, வழக்குகளிலே சாதகமான பலன் வருவதற்கான நாள், பகைவர்கள் உங்களை விட்டு ஓடுவதற்கான நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. நீங்கள் எண்ணத்தை கரெக்டாக செலவு பண்ணும்போது உங்களுக்கு வரக்கூடிய சுகங்களும் வரவுகளும் திரும்பி வரும். நன்மைகளை கரெக்டாக செய்யும்போது சிரமங்கள் குறைந்துவிடும். ஆசையை அதிகமாக வச்சு நீங்கள் செய்யும்போது ஆசை அழிவுக்கு காரணமாகிறது. பக்தியை அதிகமாக வைத்து பண்ணும்போது மனதிலே தெளிவு வர ஆரம்பிக்கிறது. அந்த மாதிரி பக்தியை வைத்து செய்யக்கூடிய நாளான இந்த நாளிலே வரலட்சுமி விரதம் அப்படிங்கிற விரதத்தை நீங்கள் நோன்பு இருக்கும்போது உங்களுக்கு நல்லதொரு வெற்றியை இலக்காக கொண்டு இன்றைய நாளை அமைத்து கொள்ள முடியும். அதனால் நலங்கள் பரவுவதற்கும் புதிய புதிய மாற்றங்களை ஏற்றத்துக்கு உரியதாக மாற்றிக்கொள்வதற்கும் இன்றைய நாள் ஒரு நல்ல ஒரு கிஃப்ட் டே அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு ஆறு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாளிலே வரலட்சுமி விரதத்தை இருங்கள். அந்த நோன்பினாலே உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சமான சூழ்நிலை அமையட்டும். இந்த நாள் ஒரு நல்ல சுபிட்சத்தை தரும் நாளாக அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது மகர ராசி. அங்கே உட்கார்ந்திருக்கக்கூடியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். குழந்தைகள் விஷயத்தில் மனதிலே சில கிளேசங்கள்லாம் இருந்தது, அது இன்றைக்கி கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அவங்க தன்னுடைய ப்ரையாரிட்டியில் இன்றைக்கி நிறைய விஷயங்களில் ஜெயிச்சுட்டு வந்து காட்டுவாங்க. சில குழந்தைகள் நான் ஸ்போர்ட்ஸ்லலாம் இன்றைக்கி நான் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன் பார், என் காம்படிஷனில் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன் பார் அப்படின்லாம் உங்களுக்கு கொண்டு காட்டும். ஸ்பெக்குலேஷன் ரிலேட்டடாகவும் சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லதொரு சூழ்நிலையை காட்டக்கூடிய சூழ்நிலை உண்டு.
சில சின்ன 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 காரிய தடைகளும் உண்டு அப்படிங்கிறதும் நம்ம மறுக்க முடியாதுதான். ஆனாலும் இன்றைய நாளில் ஒரு வெற்றி கலக்க வாய்ப்புகள் உண்டு. வரவுகள் நிறைய இருக்கும், செலவுகள் கம்மியாக இருக்கும். தெளிந்த ஒரு செயல்கள் உங்களுக்கு பாராட்டுதலை பெற்றுத்தரும். நல்ல நலம் விரும்பிகள் உங்களோட வந்து பழகுவார்கள். அதனால் கொஞ்சம் புதிய எந்துவான டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் நிறைய இருக்கும். நாலு ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே வரலட்சுமி விரதத்தை கடைபிடிப்பதும் உங்கள் வாழ்க்கையிலே மேலும் பலத்தையும் நலத்தையும் பெருக்குவதாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துளாராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசியிலிருந்து நாலாம் இடம் அப்படிங்கிற இடமான மகர ராசிக்குள்ளரே சந்திர பகவான் உள்ள நுழைஞ்சிருக்கிறார். சந்திரன் உள்ள நுழைந்திருக்கிறார், உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கிறார். அப்படின்னும் போது உத்திராட நட்சத்திரம் உங்கள் ராசியின் பதினோராவது இடமான சிம்மராசியின் சூரியனுடைய நட்சத்திரம். அதனாலே இன்னைக்கு உடல் நோய்கள் வந்தாலும் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். அதனால் மருத்துவ செலவு வரும், ஆனாலும் சமாளித்து விடக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். உங்கள் ராசியின் பன்னிரெண்டாம் இடத்திலே செவ்வாய் அமர்ந்திருப்பது இரண்டுக்குரியவன் பன்னெண்டில் அமர்வு அப்படிங்கிறது வரும். இப்போ குடும்பம் தொடர்பான வெளிவர்த்த வெளிநாட்டு வர்த்தக தொடர்புகள் உங்களை பாதிக்கக்கூடும். அதிலே சில செலவுகளும் உண்டாகும். அந்த செலவுகளை கொஞ்சம் கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை ஏழாம் இடம் அப்படிங்கிறதுனால மனைவி ஹெல்ப் பண்ணுவாங்க. இரண்டு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே லக்ஷ்மி தேவியான வரலட்சுமி நோன்பு இருப்பதும் உங்களுக்கு நல்லதொரு பலனை தரும். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் லாபஸ்தானத்தில் அமர உங்கள் ராசியினுடைய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்திலே சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்படின்னாலே மூன்று பதினொன்று காம்பினேஷன் எப்பயுமே முயற்சியும் வெற்றியும் ஒன்றாக தரும். அப்படிங்கிறதுனால இந்த நாள் ஒரு நல்ல சுபிட்சமான நாள். எதையும் தெளிவாக யோசித்து செய்தீர்களானால் வெற்றி நிச்சயமாக இருக்கும். சிரமங்கள் குறைந்துவிடும். நல்லதொரு நன்மைகளும் வரவுகளும் சுகங்களும் வருவதற்கான வாய்ப்புகளை இந்த நாள் ஏற்படுத்தி கொடுக்கும். பாராட்டுகளும் வெற்றிகளும் உங்களுக்கு குவியக்கூடிய வாய்ப்புகளை அதிகப்படுத்தி தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. கடைகளை விரிவுபடுத்தக்கூடிய சூழ்நிலையும் குடும்பத்திலே வீடுகளை மாற்றி அமைத்து கொள்ளக்கூடிய எண்ணங்களும் ஈடேறக்கூடிய நாளாகும். அதற்கான முயற்சிகள் எல்லாம் செய்வதற்கான நல்ல ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. எதையுமே நம்ம வந்து பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி அன்பை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நல்ல நாள் இன்று.
பக்தியின் ஸ்ரத்தையாக செய்யக்கூடிய பூஜைகளை நீங்கள் கரெக்டாக செய்யும்போது உங்களுக்கு அனுகிரகம் அப்படிங்கிற பிரசாதம் கிடைக்கும். அப்படி இன்றைக்கு வரலட்சுமி நோன்பை நீங்கள் பக்தி ஸ்ரத்தையோடு செய்யும்போது உங்களுக்கு வாழ்விலே கஷ்டங்கள் நீங்கி அனுகூலங்கள் பெருகி சுபிட்சங்கள் என்றும் நிலையாக நிலைத்திருக்கக்கூடிய சூழ்நிலையை இன்றைய நாள் அமைத்துக் கொடுக்கும். இரண்டு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண் இதற்கு துணையாக இருக்கும். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, உங்க ராசியினுடைய மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். அந்த இடத்துல ராகு பகவான் உட்கார்ந்திருக்கிறார். அந்த ராகு குருவினால் பார்க்கப்படுகிறார். உங்க ராசிநாதன். குடும்பஸ்தானத்துக்குள்ளே சந்திர பகவான் இருக்கிறார். நார்மலாக குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படின்னாக்க தனம், வாக்கு, குடும்பம் இந்த விஷயத்தில் சந்திரன் விரயத்தை கொடுப்பதாகிறார். அதனால் கொஞ்சம் செலவுகள் உண்டாகக்கூடிய சூழ்நிலை, அதை முயற்சியின் மூலியமாக செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றிகளாக மாற்றிவிடுக்கும். தொழிலிலே தேவையற்ற விஷயங்களிலே நீங்கள் இன்வால்வ் ஆகி பண்ணக்கூடியது எக்ஸ்ட்ரா செலவை கொண்டு வந்துடும். அதனால் அங்கே மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. பெரிய வெற்றிகளை எண்ணி இலக்காக பயன்படுத்தக்கூடிய காரியங்களெல்லாம் தெளிவாக பிறகு செய்யுங்க, அவசரமாக செய்யாதீர்கள். ஒரு பிளான் இல்லாமல் செய்யும்போது எக்ஸிக்யூஷன் ஃபெயிலியர்னு வந்துடும். அதனால் பிளானை கரெக்டாக வச்சுட்டு நீ எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். இரண்டு நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே வரலட்சுமி விரதத்துக்கு வரலட்சுமி வழிபாடு பண்ணுவதும் ரொம்ப நல்லதான சூழ்நிலையாக இருக்கும். அதனால் இந்த நாள் ஒரு நல்ல சுபிட்சமான நாளாக அமையட்டும். வாழ்க வளம். வணக்கம் மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே நலங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், உங்கள் பிரயாணங்கள், இடப்பெயர்ச்சிகள் உங்களுக்கு நல்லதொரு சுபிட்சத்தை பெற்றுத்தரும். பயங்களை போக்கி வாழ்க்கையிலே நல்லதொரு மாற்றத்தை பெற வேண்டும் என்றால் சந்திரனின் அனுகூலம் வேண்டும். இன்றைக்கு சந்திரன் உங்கள் ராசிக்குள்ளரே உட்கார்ந்திருக்கிறார். அதனாலே மனதிலே ஒரு திடமான நம்பிக்கை வரும், எதையும் சாதித்து விடலாம் அப்படிங்கிற எண்ணம். ஆனாலும் சூரியனால் கொஞ்சம் அலைச்சல், அதனால் கொஞ்சம் சோர்வு அப்படிங்கிறதும் உண்டாகும். பன்னிரெண்டாம் இடமான தனுசு ராசியை குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் பார்க்கறதுனாலே கொஞ்சம் அலைச்சல்கள், அதனால் கூடிய சோர்வுகள், செலவுகள் இதெல்லாம் உண்டாகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த விஷயத்தில் பார்த்து நடந்துக்கிடுங்க.
உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடத்திலே வக்கரகதியிலே இருப்பதால் பணவரவுக்கு பிரச்சனை இல்லை. லாபத்துக்குரிய செவ்வாயும் பார்ப்பதனாலே ரெண்டு பதினொன்று அப்படிங்கிற கால்குலேஷனில் பார்க்கும்போது பண வரவுக்கெல்லாம் நல்லா இருக்குது. ஒன்று ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே வரலட்சுமி விரதத்தை கடைபிடிப்பதும் நல்லதொரு பலனை தரும். வணக்கம் கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே முன்னேற்ற பாதையான வளங்களை நோக்கி செல்லக்கூடிய எண்ணங்கள் நிறைய இருக்கும். வெற்றிகளை நோக்கிய எண்ணங்கள் எல்லாம் விரயம் கொண்டாலும் அது பரவாயில்ல, சமாளிச்சிடலாம், இதுக்கெல்லாம் செலவு பண்ணாமல் வேறு எதுக்கு பண்ண போகிறேன்னு ஒரு நல்ல ஒரு தாட் ப்ராசஸோட அதுக்கான பணத்தை கரெக்டாக ஒதுக்கி நல்ல ஒரு பிளான் அழகாக எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி இருக்குது. இன்றைய நாளிலே உங்கள் முயற்சிகள் வாழ்க்கையின் புதிய அத்தியாயத்தை துவங்குவதற்கு இருந்தீர்கள்னா அதெல்லாம் தைரியமாக பண்ணுங்கள். வேலை மாறுவதற்கு, வீடு மாறுவதற்கு, வியாபாரத்திலே கொஞ்சம் விருத்தி பண்ணுவதற்கு, புதிய வியாபாரம் தொடங்குவதற்கு, இப்படி நல்ல விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி தாராளமாக செய்யலாம். கல்யாண விஷயங்கள் எல்லாம் பேசி முடிவு பண்ணணும் அப்படின்னாலும் இன்றைக்கி நல்லா பண்ணலாம். குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பற்றின நல்ல டிஸ்கஷன், ஹெல்த்தி டிஸ்கஷன்ஸ்லாம் இன்றைக்கி கரெக்டாக கொண்டு வரலாம். இது எல்லாமே குருவின் அருளாலே நல்லதாக நடக்கும். நன்மைகள் பல உண்டு, வரவுகள் உண்டு, சுகங்கள் பெருகும். இந்த நாளிலே பக்தியும் தெளிவும் இருக்க வேண்டும். அதனால் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கும் போது அந்த தெரிவு நன்றாக அமையும். ஏழு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணும் துணை புரியும். வணக்கம் மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே உங்களுடைய ராசியின் வெற்றி அப்படிங்கிற இடமான மகர ராசிக்குள்ளர சந்திர பகவான் இருக்கிறார். லாபத்தை பெற்றுத் தருவதற்கு மனோகாரகனான இந்த சந்திரன் ஹெல்ப் பண்ணுவார். குழந்தைகள் விஷயத்திலே நல்ல நல்ல புதிய நியூஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அவருடைய வாழ்க்கையிலே செம்மைப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் கரெக்டாக எடுத்து வச்சிருவீங்க. சூரியனின் அனுகிரகம் அப்படிங்கிறதும் இருக்கிறதுனாலே அனுகூலமான தாய் தந்தையரின் ஆசீர்வாதத்துடன் இன்றைய நாளை நீங்கள் துவங்க இருக்கிறீர்கள். அந்த நாள் இந்த நாள் இனிய நாளாய் அமையப்போகிறது. பலருக்கு புதிய பாராட்டுதல்கள், வேலையில் ஒரு நல்ல மாற்றங்களினாலே புதிய பதவி உயர்வு, புகழ் போன்றவை வருவதற்கும் தெளிவுகள் பெற்ற தீர்வான சொல்யூஷன்ஸ்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதனாலே மற்றவர்களுக்கும் உங்களுடைய நடத்தைகள் ரொம்ப பிடித்திருக்கக்கூடிய சூழ்நிலையும் அதனால் பாராட்டுகளும் உண்டாகுவதற்கு இன்றைக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஒன்பது ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே வரலட்சுமி விரதத்தை இருப்பதும் ரொம்ப நல்லதொரு பலன்களாக மாறும். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.